கடவுள் உங்களை எல்லா வழிகளிலும் ஏராளமாக ஆசீர்வதிக்க வல்லவர். எல்லா நேரங்களிலும் உங்களுக்கு தேவையான அனைத்தும் உங்களிடம் இருக்கும். நல்ல காரியங்களை செய்வதில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள். 2 கொரிந்தியர் 9:8. நிதி சுதந்திரத்துக்கான பயணம் நம்பிக்கையிலிருந்துதான் தொடங்குகிறது. நமக்கு இப்போது தெரியவில்லை என்றாலும் கடவுளின் மகத்துவத்தை நம்புவதிலிருந்துதான் ஆரம்பம். நம்பிக்கை நம் நிதி இலக்குகளை நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் பின்தொடர நமக்கு அதிகாரம் அளிக்கிறது. உண்மையான செழிப்பான வாழ்க்கையை உருவாக்க இதுவே அடித்தளம். உங்களுக்காக நான் வைத்திருக்கும் திட்டங்களை நான் அறிவேன் என்று கர்த்தர் அறிவிக்கிறார். உங்களை வளப்படுத்தவும் உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடாது என்றும் உங்களுக்கு நம்பிக்கையையும் எதிர்காலத்தையும் தரவும் திட்டமிட்டுள்ளேன். எரேமியா 29:11. கடவுளுக்கு நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு திட்டம் உள்ளது. நம்பிக்கை மற்றும் எதிர்காலம் நிறைந்த திட்டம். நம் வாழ்க்கையை அவருடைய நோக்கத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளும் போது நிதி ஆசீர்வாதங்கள் உட்பட அவருடைய ஆசீர்வாதங்களுக்கு நம்மை திறந்து விடுகிறோம். கடவுளுடைய நோக்கத்தை கண்டறிய ஜெபம், அவருடைய வார்த்தையை படிப்பது மற்றும் பரிசுத்த ஆவியின் தூண்டுதல்களை கேட்பது அவசியம். நம்முடைய தனித்துவமான பரிசுகளையும் திறமைகளையும் புரிந்து கொண்டு அவற்றை மற்றவர்களுக்கு சேவை செய்ய பயன்படுத்துவது பற்றியது. கடவுள் கொடுத்த நோக்கத்தை நாம் பின்பற்றும் போது உண்மையான நிறைவை அனுபவிக்கிறோம். யோசேப்பின் கதையை நினைவில் கொள்க. அவர் நம்ப முடியாத சவால்களை சந்தித்தார். ஆனால் அவர் கடவுளிடம் உண்மையாகவே இருந்தார். கனவுகளை விளக்குவதற்கு கடவுள் கொடுத்த பரிசுகளை பயன்படுத்தினார். இறுதியில் ஒரு அதிகார நிலைக்கு உயர்ந்தார். தனது குடும்பத்தையும் எண்ணற்ற மற்றவர்களையும் பஞ்சத்திலிருந்து காப்பாற்றினார். யோசேப்பின் கதை நம் வாழ்க்கையை கடவுளின் நோக்கத்திற்கு ஏற்ப மாற்றுவதன் சக்திக்கு ஒரு சான்று. பைபிள் கடவுள் தம் மக்களுக்கு உதவி செய்த நம்பகத்தன்மையின் கதைகளால் நிரம்பியுள்ளது. இந்த கதைகள் நம்பிக்கையையும் ஊக்கத்தையும் அளிக்கின்றன. கடவுள் நேற்றும் இன்றும் என்றென்றும் மாறாதவர் என்பதை நமக்கு நினைவூட்டுகின்றன. அவர் இன்னும் அற்புதங்களை செய்கிறார். இரண்டாம் ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தில் உள்ள விதவையை பற்றி சிந்தியுங்கள். அவளிடம் ஒரு சிறிய எண்ணெய் ஜாடி மட்டுமே இருந்தது. ஆனால் கடவுள் எலிசா தீர்க்கதரிசி மூலம் எண்ணெயை பெருக்கினார். அவளுடைய கடன்களை அடைக்கவும் வாழ்வதற்கு போதுமானதாகவும் இருந்தது. எந்த சூழ்நிலையும் கடவுளுக்கு மிகவும் கடினம் அல்ல என்பதை இந்த கதை நமக்கு நினைவூட்டுகிறது.
நான்காம் பகுதி, நடைமுறை வழிமுறைகள். நம்பிக்கை அவசியம் என்றாலும் நம் நிதியில் நடைமுறை நடவடிக்கைகளை எடுப்பதும் முக்கியம். கடவுள் நம் செயல்கள் மூலம் செயல்படுகிறார், மேலும் அவர் நமக்கு கொடுத்தவற்றின் நல்ல மேலாளர்களாக இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். ஒரு பட்ஜெட்டை உருவாக்குவதன் மூலம் தொடங்குங்கள். இது அடிப்படையானதாக தோன்றலாம், ஆனால் இது உங்கள் நிதியை கட்டுப்படுத்துவதற்கான சக்தி வாய்ந்த கருவியாகும். உங்கள் வருமானத்தையும் செலவுகளையும் கண்காணிக்கவும், நீங்கள் சேமிக்கக்கூடிய பகுதிகளை அடையாளம் காணவும், யதார்த்தமான நிதி இலக்குகளை நிர்ணயிக்கவும். மற்றொரு முக்கியமான படி, முடிந்தவரை கடனை தவிர்ப்பது. நீதிமொழிகள் 22:7 நமக்கு நினைவூட்டுகிறது, பணக்காரன் ஏழைகளை ஆளுகிறான், கடன் வாங்குபவன் கடன் கொடுப்பவனுக்கு அடிமை. கடன் ஒரு பெரிய சுமையாக இருக்கலாம், நம் சுதந்திரத்தை கட்டுப்படுத்துகிறது மற்றும் கடவுளின் திட்டங்களை பின்பற்றுவதை தடுக்கிறது. நினைவில் கொள்ளுங்கள், நிதி சுதந்திரம் என்பது ஒரு பயணம், இலக்கு அல்ல. இதற்கு பொறுமை, ஒழுக்கம் மற்றும் கற்றுக்கொள்ளவும் வளரவும் விருப்பம் தேவை. ஐந்தாம் பகுதி, கொடுப்பதன் சக்தி. கொடுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நல்ல அளவான, அமுக்கப்பட்ட, அசைக்கப்பட்ட, நிரம்பி வழியும் அளவை உங்கள் மடியில் போடுவார்கள். நீங்கள் எந்த அளவை கொடுக்கிறீர்களோ அந்த அளவிலேயே உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கப்படும். லூக்கா 6:38. நிதி சுதந்திரத்தின் மிகவும் எதிர்பாராத கொள்கைகளில் ஒன்று கொடுப்பதன் சக்தி. கடவுளின் வேலைக்கும் தேவைக்கு உட்பட்டவர்களுக்கும் நாம் தாராளமாக கொடுக்கும்போது இன்னும் பெரிய ஆசீர்வாதங்களுக்கு நம்மை திறந்து விடுகிறோம். கொடுப்பது ஒரு சுமையாக அல்ல, ஒரு சலுகையாக கருதப்பட வேண்டும். இது ஒரு வழிபாட்டுச் செயல், நம்மிடம் உள்ள அனைத்தும் கடவுளிடமிருந்து வருகிறது என்பதை ஒப்புக்கொள்வதற்கான ஒரு வழி. கடவுளின் மகத்துவத்தை நம்பி மகிழ்ச்சியான இதயத்துடன் கொடுக்கும்போது நம் வாழ்வில் அவருடைய ஆசீர்வாதங்களை திறக்கிறோம். நினைவில் கொள்ளுங்கள், கொடுப்பது என்பது பணத்தை பற்றியது மட்டுமல்ல, இது நம் நேரம், நம் திறமைகள் மற்றும் நம் வளங்களை பற்றியது. நாம் தாராளமாக கொடுக்கும்பொழுது கடவுளின் உதவியில் நம் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறோம், அவருடைய ஆசீர்வாதங்களை பெற நம்மை நிலைநிறுத்துகிறோம்.
ஆறாம் பகுதி தடைகளை தாண்டுதல். நிதி சுதந்திரத்திற்கான பயணம் சவால்கள் இல்லாமல் இல்லை. நாம் பின்னடைவுகளை, எதிர்பாராத செலவுகளை அல்லது பொருளாதார மந்த நிலைகளை சந்திக்க நேரிடும். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், நம் கடவுள் நாம் சந்திக்கும் எந்த தடையையும் விட பெரியவர். சவால்கள் எழும்போது நம் கண்களை கடவுளின் மீது வைத்திருப்பது முக்கியம். பயமோ கவலையோ உங்களை முடக்க அனுமதிக்காதீர்கள். அதற்கு பதிலாக ஜெபத்தில் கடவுளிடம் ஓடுங்கள். அவருடைய வழிகாட்டுதலையும் பலத்தையும் நாடுங்கள். தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் இடையிலான கதையை நினைவில் கொள்க. தாவீது ஒரு மேய்ப்பன் பையன், தீர்க்க முடியாததாக தோன்றிய ஒரு இராட்சதனை எதிர்கொண்டான். ஆனால் தாவீது தனது கடவுள் பெரியவர் என்பதை அறிந்திருந்தார். மேலும் அவர் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் போருக்குச் சென்றார். நாம் கடவுளை நம்பும்போது நாம் எந்த தடையையும் கடக்க முடியும். ஏழாம் பகுதி நிதி சுதந்திரத்தில் நடத்தல். நிதி சுதந்திரத்தை அடைவது ஒரு தொடர்ச்சியான பயணம். கடவுளின் உதவியை நம்பி, நம்பிக்கை, விடாமுயற்சி, தாராள மனப்பான்மை ஆகியவற்றால் குறிக்கப்படுகிறது. நன்றியுள்ள இதயத்தை வளர்த்து கொள்ளுங்கள். உங்கள் வளங்களின் ஞானமான மேலாளராக இருங்கள். கடவுளின் வழிகாட்டுதலை நாடுங்கள். அவருடைய நம்பகத்தன்மையை நம்புங்கள்.